Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். 2024ஆம் ஆண்டு ஆறாவது மாதத்தில் முதல் தேதியில், ஜூன் மாதம் முதல் தேதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்து போன 5 மாதங்கள் கர்த்தர் அதிசயங்களாய் அற்புதமாய் நம்மை கொண்டு வந்த தேவன் இந்த ஆறாம் மாதம் முழுவதும், குறிப்பாக மீதி இந்த ஆண்டு உள்ள 7 மாதங்களும் உங்களை அற்புதமாய் அதிசயமாய் கொண்டு வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, தொடர்ந்து ஒவ்வொரு மாதம் ஒரு வாக்குத்தத்த வசனங்களை கொண்டு அந்த மாதம் கொண்டு அந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை ஆற்றுகிறார், தேற்றுகிறார், அரவணைக்கிறார், உயர்த்துகிறார், மேன்மைப்படுத்துகிறார், எல்லா சிறப்பையும் மாற்ற வல்லவராயிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆறாம் மாதத்துக்குரிய ஒரு வாக்குத்தத்தமான வசனங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். எல்லாருக்கும் தெரிந்த வசனம், அடிக்கடி நாம தியானம் பண்ணுகிற வசனம். கர்த்தருடைய பிள்ளைகளே, மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் படி, உன்னை எகிப்து தேசத்தில் புறப்பட்ட கர்த்தர் நான் அல்லவா, உன்னை அதிசயங்களாக காண பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல, நீ எகிப்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்து போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல கர்த்தருடைய பிள்ளைகளே, இது படிக்கிற, வாசிக்கிற, தியானிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இது ஆராய்ச்சி செய்கிற இந்த வசனத்தை விசுவாசித்து காத்து நடக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கும் இந்த வாக்குத்தத்தமான வசன கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமான கர்த்தருடைய பிள்ளைகளை சொத்து மாம்சத்துக்கு இஸ்ரவேலாகிய இஸ்ரவேல் மக்களுக்கு இந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டாலும் ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நமக்கு கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த 2024ஆம் ஆண்டு ஆறாம் மாதம் முதல் தேதியில இந்த மாதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வாக்குத்தத்த வசனம் உங்களுக்கு மனப்பாடம் செய்கிற வாக்குத்தத்தம், அது உன்னை அதிசயங்களாக காணப்படும் கர்த்தருடைய பிள்ளைகளே. இந்த காலை பொழுதிலே ஆறாம் மாதம் முதல் தேதியில இந்த மாதம் முழுவதும் இந்த வசனத்தை யாரெல்லாம் தியானிக்கிறாங்களோ, யாரெல்லாம் அந்த வசனத்தை கீழ்ப்படுகிறார்களோ, யாரெல்லாம் அந்த வசனத்தை கர்த்தருடைய பிள்ளைகளை அஞ்சி நடக்கிறார்களோ, இந்த வசனத்தை யார் நம்புகிறார்களோ அவர்களை இந்த மாதம் முழுவதும் அதிசயங்களாக காண செய்கிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் நம்முடைய தேவனுக்கு பெயரே அதிசயமானவர் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 5 மாதத்துல உங்க வாழ்க்கையில கடந்த போன 5 மாதத்துல வாழ்க்கையில அதிசயம் அற்புதம் நடக்காம இருக்கலாம். பல போராட்டங்கள், பல சிறைப்பில், பல கவலை கண்ணீர் இருக்கலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் இந்த மாதத்திலே உங்கள் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை வல்லவராயிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த அதிசயம் எந்த விதத்தில் கடந்து வரும் கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, அவர் நோக்கி கதறும் போது, தனியா குடும்பமாய் திருச்சபையா ஜெபிக்கும் போது கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில வல்லமையான மகிமையான காரியம் செய்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆறாம் மாதம் கொண்டு இந்த ஆண்டில் இருக்கிற ஒவ்வொரு மாதமும் கர்த்தருடைய பிள்ளைகளே, 7 மாதங்களும் உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு மாதத்து அதிசய வல்லவராயிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவருடைய அதிசயத்தை பார்த்து நாம் ஒரு சொல்லுகிற வசன கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய அதிசயம் எப்படி இருக்கும், தேவனுடைய அற்புதம் இருக்கும் எப்படி இருக்கும் என்று நாம் தியானிக்கும் போது அந்த 2 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் கர்த்தருடைய பிள்ளைகளை சோத்திரம் 17ஆம் வசனம். 2 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஹல்லேலூயா.
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவனும் குடிக்கும் இந்த பள்ளத்தாக்கு தண்ணீர் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓ, காற்றையும் பார்க்க முடியாது, மழையும் பார்க்க முடியாது, ஆனால் கர்த்தருடைய அதிசய கர்த்தர் பிள்ளைகளே, வாய்க்கால்கள் பள்ளத்தாக்குகள் எல்லாருடைய தண்ணீர் நிரப்பர் தேவன் நம்முடைய தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் நம்முடைய தேவன், சர்வ லோகாதிபதி, சர்வ வியாபி, சர்வ ஞானி கர்த்தருடைய பிள்ளைகளே. அவருக்கு முன்பாக ஞானம், அவருக்கு முன்பாக அறிவு, ஓ அவருக்கு முன்பாக இந்த உலகத்தை மேன்மையெல்லாம் ஒன்றுமில்லை கர்த்தருடைய பிள்ளைகளே. ஓ தேவன் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் கர்த்தருடைய பிள்ளைகளே. காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் கர்த்தர் தண்ணீரால் இந்த பூமி நிரப்ப போகிறார் கர்த்தருடைய பிள்ளைகள். உங்கள் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் நிரப்ப போகிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. என் வாழ்க்கையில இதுவரைக்கும் அதிசயம் நடக்கலையே, அற்புதம் நடக்கலையே, அதிசயம் நடக்கிற அற்புதத்தை நடக்கிற ஓ சூழ்நிலையை உருவாக்கப்படவில்லையே என்னை கலங்கி கொண்டிருக்கலாம். ஓ உங்க வியாதிகள், உங்கள் பலவீனங்கள், உங்க பண தேவைகள், பொருளாதார தேவைகள் நல்ல கதை எதிர்பார்த்திருக்கலாம். உயர் படிப்பு, மேல் படிப்பு, ப்ரமோஷன் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க ஆவிக்குரிய ஜீவியம் கர்த்தருடைய பிள்ளைகளே, தேசத்தின் எழுப்புதல், தேசத்தில் நல்ல ஒரு மாற்றம், பல காரியங்களுக்காக நீ காத்திருக்கலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனால் சூழ்நிலைகள் எதிர்மாறியா இருக்கலாம் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஓ உங்களை மூளை கெட்டாத, அறிவு கெட்டாத, என்னுடைய மூளை கெட்டாத, அறிவு கெட்டாத வலிமையான காரியம் செய்கிற தேவன் தான் நம்முடைய தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. உங்கள் வாழ்க்கையிலே அதிசயங்கள் அற்புதம் செய்ய கர்த்தர் வல்லவராயிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபு என்ற பக்தன் சொல்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களும் எண்ணி முடியாத அதிசயங்களும் உங்கள் வாழ்க்கையில செய்கிறார். உங்கள் வாழ்க்கையில் எண்ணி முடியாத அதிசயங்களா செய்ய காத்திருக்கிறார். இந்த அதிசயம் எப்படி நடந்தது, இந்த அற்புதம் எப்படி நடந்தது என்பது உங்கள் மூளைக்கு உங்கள் அறிவு கெட்டாத காரியங்களை உங்கள் நாட்களை செய்ய போகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் விசுவாசத்தோடு காத்திருப்போமா? அவரை நம்புவோமா? அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக மனிதர்கள், விஞ்ஞானிகள், அறிவாளிகள், மருத்துவர்கள், ஓ கர்த்தருடைய பிள்ளை யார் எதை சொன்னாலும் கர்த்தருடைய பிள்ளைகளே நீங்க சோர்ந்து போக தேவையில்லை. நீ நான் ஆராதிக்கிற தேவன் உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கையிலே அநேக அதிசயங்களை செய்ய காத்திருக்கிறார். பல தடைகளை உடைக்க காத்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, பல சிறையிருப்புகளை மாற்ற காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நல்ல சுகம், பலன், ஜீவன், ஆரோக்கியத்தை தர காத்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. மீகா 7:15 உங்களை அதிசயங்களாக இந்த மாதம் நடத்த போற வாழ்க்கையிலே, உங்க கையின் பிரயாசங்கள், உங்க ஊழிய பாதையில, தனிப்பட்ட வாழ்க்கையிலே, எல்லா வாழ்க்கையிலும் ஒரு அதிசயம் செய்ய காத்திருக்க கர்த்தருடைய பிள்ளைகளே. அது மாத்திரமல்ல, நாம் புதிய ஏற்பாட்டிலே ஒரு வசனத்தை தியானிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அது ரோமரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, ஓ இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிற தேவன் நம்முடைய தேவன். இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிற தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. அங்கு பார்த்த 2 ராஜாக்கள் 3ஆம் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள், ஆனால் தண்ணீர் நிரப்பப்பட சொன்ன தேவன் இல்லாதவைகள், ஒன்றும் இல்லாதவைகள் கர்த்தருடைய பிள்ளைகளே, என் வாழ்க்கையில ஒன்றுமே இல்லையே, நான் வெறுமையா இருக்கிறேனே, நான் சோர்ந்து போயிருக்கிறேனே, நான் உடைந்து போயிருக்கிறேனே, என் வாழ்க்கையில இந்த அதிசயம் நடக்குமா, அற்புதம் நடக்குமா, என் கடன் பிரச்சனை மாறுமா, என்னுடைய தீராத வியாதிகள் மாறுமா, என் வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்கள் மனக்கலக்கங்கள் மாற முடியுமா என்று நீ கலை கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவனுக்கு பேரே இல்லாதவைகளை இருக்கிற போல் அழைக்கிற தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஐந்து அப்பம் ரெண்டு மீன்களை கொண்டு 5000 பேர்களை போஷித்த தேவன், மீதி 12 கூடை எடுத்த தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற காரியத்தை கொண்டு, இருக்கிற அறிவை கொண்டு, ஞானத்தை கொண்டு, அறிவை கொண்டு, இருக்கிற தேவ பக்தியை கொண்டு, இருக்கிற திருச்சபை மக்களை கொண்டு, இருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற காரியங்களை கொண்டு அவர் பெரிய காரியம் செய்ய காத்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. நீங்க கலங்காதீங்க, நீங்க திகையாத கர்த்தருடைய பிள்ளைகளே. நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வலோகாதிபதி, அவரே உண்மையுள்ள தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. ஹல்லேலூயா. அகிலத்தும் அண்ட சராசரி படைத்த தேவன் நம்முடைய தேவன் கர்த்தருடைய பிள்ளைகளே. அவர் சமூகத்தில் விழுந்து முழங்கால் படியிட்டு ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையும் இரவிலும் நேரம் கிடைக்காமலாம் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே அவர் நோக்கி கூப்பிடும் போது, ஆண்டவரே எனக்கு ஒரு அதிசயங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்த தேவன் எங்கள் வாழ்க்கையில், எங்கள் குடும்பத்திலே, முற்பிதாக்களுக்கு, தீர்க்கதரிசிகள், ராஜாக்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு ஆதி அப்போஸ்தல சபையில நடந்த அதே அதிசயம் திருச்சபையில் நடப்பதாக, எங்கள் குடும்பத்தில் நடப்பதாக, எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் நடப்பதாக. திருமண காரியம் ஆண்டவரே ஸ்தோத்திரம், மற்ற எல்லா காரியம் தகப்பனே, எல்லா எதிர்கால காரியம் எல்லாவற்றிலும் நாங்கள் உம்மை நம்பியிருக்கிறோம் ஐயா. எங்களுக்கு ஒரு அதிசயம் செய்யும் என்று நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் பிள்ளைகளே, உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். உங்கள் ஜெபம் கேட்கப்படும் கர்த்தர் பிள்ளைகளே, நீங்க சோர்ந்து போகாதீங்க. கடைசியா திரும்ப சொல்கிறேன், மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் முடியாக இந்த மாதம் முழுவதும் இருக்கிற இந்த ஆண்டு 7 மாதம் முதற்கொண்டு உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் அதிசயம் செய்ய காத்திருக்கிறார். உன்னை அதிசயங்களாக காண செய்வேன். ஹல்லேலூயா. நம்ம எல்லாம் அப்படியே கண்களை மூடி சிறிய ஜெபத்தை செய்து கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த 6ஆம் மாதத்தை நம்ம சோத்திரம் தொடங்கி இருக்கிறோம். இந்த ஆண்டு ஒவ்வொரு மாதமும் கர்த்தருடைய பிள்ளை மீதமுள்ள 7 மாதங்களும் கர்த்தர் கலக்க செய்திருக்கிறார். கண்களை மூடுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரம்பிதாவே, இந்த 2024ஆம் ஆண்டு அப்பா 6ஆம் மாதம் முதல் தேதியிலே நாங்கள் காலை சமூகத்திலே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் காத்திருக்கிறோம் ஐயா. நீ கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியாக மீகா 7:15 படியாக உன்னை அதிசயங்களாக காணப்படுவேன் என்ற வசனப்படியாக இந்த 6ஆம் மாதம் முதற்கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் பிள்ளைகளுக்கு அதிசயத்தை காண செய்வதாக தகப்பனே. அற்புத அதிசயம் செய்ய உம்மால முடியும் ஆண்டவரே. தொடர்ந்து தேசத்திலே ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறியா, தேசத்திலே ஒரு அதிசய அற்புதத்தை பார்க்கிறோம் ஐயா. தேசத்தில் எழுப்புதலை பார்க்கிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே, திருச்சபை வாழ்க்கையிலே, படிப்பின் வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, உலக வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறோம் ஐயா. அவைகள் அதிசயமா நடக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் மூளை கெட்டாது, அறிவு கெட்டாது, அதிசயங்கள் ஒரு பிள்ளைகள் வாழ்க்கை செய்யப்படுற கிருபைக்காக நன்றி தகப்பனே. பிள்ளைகள் ஆளுகை செய்வீராக. பிள்ளைகள் காரியங்கள் தடையெல்லாம் மாற்றி உம்முடைய சித்தம் போல தகப்பனே, நீர் விரும்புகிற காரியம் போல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அதிசய செய்வீராக என்று ஊழியக்காரர் ஜெபிக்கையா. உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறியா. இந்த ஜெபத்தை கலந்து கொண்டு இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ பேர் பேராக தனித்தனியாக குழு குழுமா ஆசீர்வதிப்ப கிருபைக்காக நன்றி தகப்பனே. சுகம் உண்டாவதாக, பலன் உண்டாவதாக, ஆரோக்கியம் உண்டாவதாக, நன்மை உண்டாகுமா ஜெபிக்க ஆண்டவரே. எல்லா சிறப்பை மாற்றுமா ஜெபிக்கையா. எல்லா கண்ணீர் கவலை எடுத்து போடுவீராக. எல்லா சாத்தான் கிரியை, மனுஷ கிரியிலே அழித்து போடுகிறோம் இயேசு நாமத்திலே. இந்த மாதம் முதற்கொண்டு மாத்த ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தாங்க. கொடிய வியாதிகள், கொள்ளை நோய்கள் உம்முடைய பிள்ளைகள் அணுகாதபடி ரத்த கொள்ள மூடி மறைக்குமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆசீர்வதிப்பீராக. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கையா. இயேசுவின் மூலம் ஜெபம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord.